கோவைப்புதூர் பகுதியில் லெவல்-3 இரண்டாம் கிளையின் ஹைட்ரோ ஃபேஷியல் மற்றும் பிரைடல் ஸ்டுடியோ சிறப்பாக துவங்கப்பட்டது. கோவைப்புதூர் டெர்மினல் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஸ்ரீதேவி காம்ப்ளெக்ஸில் இரண்டாவது கிளை லெவல்-3 hydro facial centre bridal studio திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஜிஆர்டி ரியல்டர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜே ராஜேந்திரன் மற்றும் சிஇஓ தீபக் ராஜேந்திரன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தனர். லெவல்-3 ஹைட்ரோ ஃபேஷியல் பிரைடல் ஸ்டுடியோவின் உரிமையாளர் பிரசாந்த் வளர்மதி கூறுகையில், லெவல்-3 ஹைட்ரோ ஃபேஷியல் பிரைடல் ஸ்டுடியோவில் ஆண்கள், பெண்கள் இரு பாலாருக்கும் ஹைட்ரோ ஃபேஷியல் மேக்கப் செய்து கொடுப்பதாகவும், இரண்டாம் கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு ஹைட்ரோ ஃபேஷியலுக்கு ரூபாய் 1499 மட்டுமே, மேக்கப்பிற்கு ரூபாய் 2499 மட்டுமே. இச்சலுகை 15 நாட்களுக்கு மட்டும் இருப்பதாகவும், கோவைப்புதூர் பாரதி நகரில் லெவல்-3 ஃபேமிலி சலூன் முதலாவது கிளையில் ஹேர் மற்றும் ஸ்கின் உள்ளதாகவும், இரண்டாவது கிளையில் ஸ்கின்னிற்கு மட்டும் முக்கியத்துவம் தருவதாக தெரிவித்தனர். திறப்பு விழாவில் கடையின் உரிமையாளர்கள் பிரசாந்த் வளர்மதி, ஷாயிஷா ஸ்ரீ மற்றும் மாமன்ற உறுப்பினர் ரமேஷ், கோவைப்புதூர் காவல் நிலைய ஆய்வாளர் பாஸ்கர் மற்றும் உறவினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தாய் தந்தை ஆசியுடன் ஜெயடி லெவல்-3 அப்படின்னு சலூன் வித் கம் ஃபேஷியல் எல்லாமே பண்ணுறாங்க. அதை நான் இன்றைக்கி திறந்து வச்சேன். பெருமையாக இருக்குது. பிரசாந்த் தான் நல்ல ஒரு தங்கமான பையன். 30 வருஷமாக அவங்க அப்பா எனக்கு தெரியும், அவன் ஃபேமிலியே தெரியும் எனக்கு. கோவை புதூருக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு எல்லா தொழிலையும் காம்படிஷன் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் சர்வீஸுங்கிறது ரொம்ப கம்மி நிறைய இடத்துல. பிரசாந்த் கிட்ட நல்ல சர்வீஸ் கிடைக்கும். கண்டிப்பாக கோவைப்புதூர் மக்கள் வந்து இதை பயன்படுத்துங்க. எக்ஸ்பீரியன்ஸான ஆள். ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் எனக்கு தெரியும். அதனால அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு சில திறமைகளை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
லெவல்-3 hydra facial centre and bridal studio. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எங்களோட செகண்ட் பிரான்ச்சு. ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவைப்புதூர்லேயே தான் இருக்குது. வெல்னஸ் ஃபார்மசிக்கு ஆப்போசிட்ல இருக்குது. லெவல்-3 ஃபேமிலி சலூன் சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஹேர் சர்வீசஸ். இது கோவைப்புதூர்லேயே செகண்ட் பிரான்ச் இது ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஸ்கின் சர்வீசஸ். ஸ்கின்ல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸாக ஹைட்ரா ஃபேஷியல் மாதிரி திங்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் சார்ஜஸ் அதிகமாக பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக பெஸ்ட்டாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2000லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. டேரிஃப் ரேட் இருக்குது நம்மக்கிட்ட. 1500லேருந்து இப்போ ஓப்பனிங் ஆஃபர் போயிட்டு இருக்கு.